கனடாவில் பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் நபராக இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இளைஞனை போலீசார் தேடி வருகின்றனர். ஒன்டாரியோ பிராட்போர்ட் பகுதியைச் சேர்ந்த 33 வயதான மகிபன் பேரின்பநாதன் என்ற இளைஞனே தேடப்பட்டு வருகிறார். கடந்த மாதம் பிக்கரிங் நகரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக குறித்த இலங்கையரை சந்தேக நபராக டர்காம் பிராந்திய போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:10 மணியளவில் லிவர்பூல் மற்றும் கிங்ஸ்டன் வீதிகளை சந்திக்கும் பகுதியில் உள்ள ஒரு வாகன நிறுத்தும் இடத்தில் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கிச் சூட்டால் காயமடைந்த 2 நபர்களை கண்டுபிடித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். எனினும் அவர்களின் நிலைமை குறித்து அதிகாரிகள் மேலதிக தகவல்களை வெளியிடவில்லை. சம்பவம் தொடர்பாக நடத்திய விசாரணையின் பின்னணியில் 33 வயதான பிராட்போர்ட் நகரைச் சேர்ந்த மகிபன் பேரின்பநாதன் என்பவர் தற்போது சந்தேக நபராக போலீசாரால் தேடப்பட்டு வருகிறார். அவர் மீது மோசமான தாக்குதல், பொது அமைதிக்கு ஆபத்தான ஆயுதம் வைத்திருத்தல் மற்றும் காயப்படுத்தும் நோக்கில் துப்பாக்கிச்சூடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மகிபன் பேரின்பநாதன் ஆயுதம் ஏந்தியவராகவும் பொதுமக்களுக்கு ஆபத்தானவராகவும் கருதப்படுகிறார். அவரை பார்க்கும் அல்லது அவர் பற்றிய தகவல் கிடைத்தால் உடனடியாக 911 என்ற அவசர எண்ணை அழைக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மகிபன் பேரின்பநாதன் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.